நான் பருப்பா பெரியப்பா இல்லை. ஏய், என்னடா முடியல, ஆட்டை மேய்க்க முடியல, ஆடு ஓடு ஓடு மலை மேல ஓடுது, கொஞ்சம் கஞ்சி எடுத்துன்னு வாடான்னு சொன்ன மாதிரி எங்கடா போய் சுத்திட்டு வரா?
பருப்பா எது கும்பிட்ட?
நான் கூப்பிட்டேன், வா. ஆடு ஓடுதுடா, தாங்க முடியல, பசி தாங்க முடியல, பசி தொல்லை, சாப்பாடு எடுத்துன்னு வரல.
எனக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க?
வயிற்று பசி கேட்டா அவன் கல்யாணத்தை கேட்கறான்பா. உனக்கு கல்யாணம் பண்ண கூடாது எனக்கு ஆசை இல்லையாண்ணா? வருமானம் இல்லைப்பா, கையில பைசா இல்லை, காலம் மாறி போச்சு, எவ்வளவு லட்சக்கணக்கு பணம் வேணும், ஏதோ 10 ஆடு 100 ஆச்சுன்னா அதை விற்று செலவு பண்ணலாம், இது கல்யாணம் பண்ணலான்னு பாக்குறேன். ஆடும் வேலை போக மாட்டேங்குது, கையில பைசா இல்லை, என்ன பண்ண சொல்ற?
நீ மட்டும் அந்த முனிமா கேள்வி வச்சுங்கிறியாம என்ன?
சீவரில் இவனாண்ட போராட்டம் கொடுத்தா நான் சாவணும். அது நீ தப்பா நினைக்காதடா. இந்த ஆடு மேய்ச்ச ஆட்டு சாணி இருந்தது, அதை 2 வண்டி ஓட்டு போனாங்க. அந்த சாணிக்கு துட்டு கொடுக்கணும்னு சொல்லி துட்டு வாங்க போய் கேட்டு வேற ஒண்ணு அந்த வீட்டுக்கு போறது கிடையாது.
அந்த நிமிஷம் புள்ளுகிறேன்னா பலராமா அவன் சொன்ன அந்த கேள்வி வந்து உங்க தாத்தா வச்சுக்கிட்டீங்க. ஓட்ட போட்டு நீ மட்டும் எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்க போற?
ஏய், கேப்பாரு பேச்ச கேட்காத அந்த பையனை அவனை சேராதுன்னு சொன்ன கேட்டியா நீ? உனக்கு என்ன சொல்லி அவன் சொன்னா அவனை சொல்றீங்க? ஏன்னா நம்ம வீட்டு துட்டு அந்த கடைக்கிட்ட வாங்கி வரத்தவள நடந்தாதான் நான் கொடுத்த பணம் நடந்துதான் வாங்க முடியும்.
என்னை விட சின்ன பசங்க கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள பெற்று வச்சு எனக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க?
ஓ, இதுக்குதான் வீட்டுக்கு போறோம் போறோம்னு சொல்லிட்டு ஊர்ல பசங்க சுத்திக்கிட்டு கடை வந்துக்கிற மாதிரியா? உனக்கு கல்யாணம் தானே? நான் சொல்லி வச்சு 4 பேருக்கு பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கிறேன். பொண்ணு பார்த்து பணமெல்லாம் கிடைக்க போகுது. பணத்தை வச்சு உனக்கு கண்டிப்பா கல்யாணம் பண்றேன் நானு. நான் நல்ல பொண்ணா பார்த்த பொண்ணு, நீ ஏன் பயப்படுற? நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்?
நீ இதெல்லாம் சொல்லுங்க, எனக்கு கல்யாணம் பண்ண மாட்டா.
இதுதானே நேரங்களை வரத்தாளா?
உப்பு கல்யாணம் பண்ண போற, உப்பு பண்ண போறீங்க.
உப்பு கல்யாணம் பண்ண பருப்பு கல்யாணம் பண்ணல, எப்ப கல்யாணம் தானே கேக்குறேன். நானே உன்னால மாட்டின்னு முடிக்கிறேன். எவன் இருக்கிறாளோ எவன மாட்டின்னு அழியறதுக்கு. உனக்கு நல்ல தெரியுதுடா, கிடைக்கிட்ட கண்டிப்பா பொண்ணு கிடைக்குதா? பணத்தை ரெடி பண்ணி கல்யாணம் பண்ணிடுறேன்.
எனக்கு கல்யாணம் நீ பண்ண நான் தூ பண்ணி தச்சு போடுவான்.
ஓ, எனக்கு ஆள் யாரு இல்லடா, நானே வயசான.
வலிக்குதே ஐயா, அம்மா, ஐயா.
ஐயா, என்ன குரல் கேக்குதா? ஏதோ குரல் கேக்குது.
அது புள்ளரி குஞ்சு விட்டு வச்சுக்கிட்டு அது கட்டி கிடக்கும்.
முன்னாடி குஞ்சு விட்டது ஏதோ பொம்பளை குரல் மாதிரி கேக்குது, அழற குரல் மாதிரி கேக்குது. இந்த மலை மோடு மரம் செடி கொடியெல்லாம் தெரியல, அந்த பக்கமா தான் கேக்கு.
நீ எதுக்கு பொம்பளை இப்படி அழிவா? வயசு தானே ஆகி போச்சு. பொம்பளை அப்படி அப்படின்னு நாக்க தொங்க போறது எதுக்குன்றான்.
அந்த நானு நாலு வந்து சாவ போறதுல வேணா ஒத்த வாங்கியே சாவ போறேன் நான்.
பின்ன
டேய், குரலை கேட்டதை பாத்தியா? அழற சத்தம் கேக்குதா? ஆள் யாரும் தெரியல, ஆபத்துக்கு பாவம் இல்ல. இதே மலை பிரதேசம், மலை காடு, தனி வந்து மாட்டிக்கினா தெரியல, யாருன்னு கிட்ட போய்
நாளைக்கு எதுனா ஒண்ணு அந்த பொம்பளை தெத்து போச்சுன்னா நம்ம மேல ஒரு பழி வந்ததுன்னா போல்ஸ் நம்ம வீட்டு தேடி வர எதுக்கு?
அதுக்குள்ள ஏன் ஒரு முறை கணக்கு போடுற? என்ன ஏது யாருன்னு போய் பார்க்கலாமே, அப்புறம் நடக்கிறது நடக்கும் போது.
அது எனக்கு தெரியும். உன் இஷ்டம் விடு. எனக்கு
வா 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 போய் பார்க்கலாம்.
எந்த மன கோயில் சிலையாக அமைந்தாலம்மா, மலரோடு மலராக கலந்தாலம்மா.
எங்கள் மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா,
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா, காற்றோடி காற்றாக
கலந்தாலம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவர் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
போவாது நில்லுமா, ஆளே தெரியலையே, பொண்ணு கேக்குது ஆள் தெரியலையே, நான் என்ன பண்றது? என்னடா பண்றது? என்னால் தான் நடக்க முடியல.
அந்த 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 பொம்பளையை எதுக்கு நீ கூறிய பாரு. அது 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 எங்க போய்
ஏய், அழுது போற மாதிரி தெரிஞ்சுடா, ஏதோ கோவமோ பாவமோ ஏதோ தொட்டு உயிர் கொடுத்துனா என்ன ஆச்சுனா? ஒரு உயிர் போச்சுன்னா அதை பார்த்து சும்மா இருக்க முடியுமா? மனுஷன்
நாளைக்கு பிச்சனை கிச்சனை வந்ததுன்னா நீ என்ன நாளைக்கு போய் பாருங்க. எனக்கு என்ன
நீ ஏன் அழுகுறாங்க பாரு. பாப்பா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, கருகான மலர் மீது மலராதம்மா.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா, சருகான மலர் மீண்டும் மலராதையா.
என்று சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சரிகான மலர் மீது மலராதம்மா, கனவான அவள் வாழ்வை கெடுக்காதம்மா,
கனவான கதை மீண்டும் தொடராதையா.
கனவான கதை மீண்டும் தொடராதையா, காற்றோடி அவள் மானம் பறந்ததையா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், கிளியார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். கணவன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா? என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
அம்மா, இந்த நிறைவான கற்பனையோடு இந்த உலகத்தில் நான் எதற்காக வாழ வேண்டும்? இந்த உலகத்தை உயிரோடு வாழ்வதை விட இப்பொழுது நான் உயிரை விட போறேம்மா. இதை தெரிந்த மலை மீது ஏறி இதை உயிரை நான் மடித்துக் கொள்ள போகிறேன் ஆண்டவா. ஐயா, ஐயா, என்னை விடுங்க. நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் சாக போறேன், விடுங்க, நான் சாக போறேன்.
அந்த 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 பொம்பளைக்கு வயிறு வீங்கி போகுது, அது சாவ போறேன். அது சாவிட்டு ஊரு ஊரு சாவிட்டு ஊரு சாவுற பொம்பளை நீ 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 எதுக்கு அது மாட்டிக்க நிக்கிறேன்? நானு சும்மா இருக்க மாட்டேன் போல. அந்த பொம்பளை என்னை ஊரு நான் சாவ போறேன், என்னை ஊரு சொல்லு, நீ ஊத்துட்டு போ.
ஏய், மனுஷனா போற பேரு என்னைக்கு சாவறதான் நிச்சயம். அது யாரும் தெரியாத போறது இல்லை. அது போய் கண்ணெதிர சாவ போறவனை காப்பாத்துறது அப்புறம் எதுக்குடா? என்ன பையன் டேய், உனக்கு தெரியாதே அது எப்படி ஏன் உனக்கு இவ்வளோ கோபம் வருது?
அது அந்த அந்த பொம்பளைக்கு வயிறு வீங்கி போய் அது சாவ போறேன். அது
வயிறு வீங்க போலப்பா, அது மாசமா இருக்குது.
மோசமா போச்சா?
ஏ கர்ப்பமா இருக்குது.
ஓனி கருப்பு ஓனியா?
ஏய் முழுவாக இருக்குதா?
நம்ம ஏரியில தண்ணிக்கு தானே மூடிட்டான்,
வயிற்றுல குழந்தை இருக்குதுப்பா.
அது புடிங்க போட்டு சொல்ல.
ஏ நாத்தாது புடிங்க போறதுக்கு. ஏய் அது ஆள் பார்த்தா தெரியல, நிறைய மாத கர்ப்பிணிடா அது.
அது நாளைக்கு எனக்கு என்ன வந்து நீ என்ன நான் செய்யணுமோ செய்ய. எனக்கு என்ன வந்து
ஐயா, நான் சாகு நேரத்தில் வந்து எதற்கு என்னை தடுத்து நிறுத்துறீங்க?
அம்மா
நான் யாருக்காக வாழ வேண்டும்? எதற்காக இந்த உலகத்தில் உயிரோடு வாழ வேண்டும்?
அம்மா, நீ தனியா இருந்தா பரவாயில்ல, வயிற்றுல ஒரு குழந்தை சுமந்து இருக்கிற பார்த்துட்டோம், உன் அழுக சத்தம் கேக்குது, கண்ணெதிரி இருக்கிறோம், காப்பாற்ற நாங்க முடியும்.
அம்மா, இத பாருங்க, என்னை வந்து காப்பாற்ற வேண்டும் என்று நினைச்சு காப்பாற்றினீங்க.
ஆமா.
ஆனா என்னை காப்பாற்ற வேண்டி உன்னை ஓட்டமா ஓடி வந்து அடிக்கிறாரு. அவர் யாருங்க அவரு?
என் தம்பி புள்ள, அது அப்படித்தான் பண்ண. ரெண்டாம் கட்டம் அது கோவம் வந்து அடிக்குது. அப்புறம் சித்தப்பான்னு கூப்பிடுது, பெரியப்பான்னு கூப்பிடுது, அம்மானு குஞ்சு குஞ்சு மாதிரி எழுதுறான்.
உன்னுடைய தம்பி மகனா?
ஆ, தம்பி புள்ளதான்.
ஐயோ சரிங்க ஐயா, எனக்கு ஒரு ஆசையா, இது வரைக்கும் எனக்கு உடன் பிறந்த ஒரு அண்ணன் இருந்தாரு, அவரும் இப்ப கிடையாது.
ஆ ஆ என்னம்மா? ஆ ஆ
இப்ப இவர்கிட்ட போயிட்டு என் தம்பியா நினைச்சு இவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசலாமா?
ஆ பரவாயில்ல, எனக்கும் ஒரு பொண்ணு இல்லையே, அவனுக்கு கூட வந்த அக்கா தவிர நான் எக்க தவிர்த்தேன். நீ சொல்லும்போது போய் பேசுமா, போய் எழுப்பு.
அப்படியா? சரி. டேய் தம்பி,
என்ன கூப்பிட்டேன்?
காப்பாத்தணும் இல்லையா? அது பரவாயில்லையா, உன் உயிரை காப்பாத்திட்டீங்க. எனக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாது, அண்ணன் தம்பி யாரும் கிடையாது. நீ யாருன்னு அந்த அண்ணன் தம்பி பொண்ணுன்னு சொன்ன. சரி, நான் தம்பின்னு கூப்பிட்டுமான்னு கேக்குது ஆசையா.
இது பொம்பளை இது புடுங்கன்னு தெரியல உனக்கு.
இருக்கமா இருக்கட்டுமா, புரியாது பிள்ளை. பாசமா, பாசத்தை வந்து குறை சொல்லக்கூடாது.
டேய் தம்பி,
என்ன சொல்றது?
அக்கா அக்கா.
என்ன உக்கா
ஆமா, இத பாரு, என்ன பார்த்தா உனக்கு பிடிக்கலையா?
குடுக்கலையா?
ஏய், பிடிக்கலையா பிடிக்கலையா? அப்படிதான் அவன் தப்பு தவறுமா தான் பேசுவான். என்ன பண்றது?
என்ன பண்றது? எனக்கு புரியல ஊரு.
ஆமா, பெண்கள் என்பது உனக்கு பிடிக்காதா?
எனக்கு கூச்சமா இருக்குப்பா.
ஏய் ஏய் ஏய், இப்படி வா, அங்க போவாத, இப்படி வா, இப்படி வா, அங்க போவாத. நீ இல்லைன்னா நான் கிடையாதுப்பா.
இத பாரியா, இது வரைக்கும் எனக்கு உடன் பிறந்தவர் யாருமே கிடையாது. இப்ப இந்த பாய் ஒரு தனிமான நினைக்கிறேன். ஆமா, உன்னை ஆசையா உங்ககிட்ட வந்து தம்பின்னு கூப்பிடுறேன். ஒரு வார்த்தை என்னன்னு பேசுறியா நீ?
என்ன சொல்ல பல்பா
அக்கா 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 பாசத்தை.
உக்கா என்ன?
உட்காவா? ஏங்க, ஆமா, இவனுக்கு என்ன பேச்சு இப்படிதான் வருமா?
இல்ல, ஒரு நாள் நல்லா பேசுவான்.
கடைசி வரைக்கும் பேச அப்படியா?
இந்த பாசம் அதிகமாகும் போது வார்த்தை தடுமாறும்.
அப்படியா?
அதான் சொல்றேன்.
ஐயா ஐயா ஐயா, அப்பா, ஐயா, அப்பா வலிக்குதப்பா, ஐயா வலிக்குதப்பா,
அது சும்மா கேட்க பொம்பளை என்ன சிலமிச்சம்மா என்ன
ஏய், மாசமா இருக்குது
அத அது ஓல் ஓல் அழுகுது எதுக்கா?
நீ அந்த அனுபவம் இல்லாதவனா நீ? அது பொம்பளை நேரமா கர்ப்பிணியா இருக்குது, இடுப்பு வலி தாங்கல, அதுதான் கத்துது. என்ன பண்ற, நம்ம குடிச்ச பக்கத்துல கிழி ஒண்ணு இருக்குது பாரு, கனமா கழுவி.
ஆமா,
அங்க இட்டுமா வைத்தியம் பார்க்க குழந்தை பிறக்கிறதுக்கு ஆள் யாரும் கிடையாதுப்பா.
நம்மளுக்கு எதுக்கு இதெல்லாம்? அது நான் மான அப்ப சொன்ன கத்து என்ன பண்றது? யாரு கேட்டாங்க?
ஏ, நான் பக்கத்துல கனமா இருக்குது, அங்க இட்டுமா விடுறேன், பிரசவம் பார்க்க அந்த காலத்து கேளு.
ஐயா.
ஐயா
அந்த கேள்வி ஏன் வேலைக்கு போய் அந்த கேள்வி எங்க
ஏ இருக்குது பாரு, அது போகாதுடா.
அதே ஏழு வேலைக்கு போய் அது கீழே விழுந்து அது காலை கொஞ்சம் போய் கழுவுறா. அது அது அது
ஏய் வீட்டார் தான் இருக்குது. பக்கமா கூப்பிட்டு குரலை கொடுத்து பார்க்க சொல்லு. ஆபத்துக்கு பாவம் இல்லப்பா. உன் கூட பிறந்த அக்கா வந்தா செய்ய மாட்டேன்.
அந்த கேள்வியை நீ தடை தடை
எனக்கு உணவை
ஒருத்தவன் தான் அவன் போய் சேர்ந்தான். அவன் மைக்ல தார சொல்லிக்காருப்பா.
என்னடா கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, உன் தாலி அரைக்கு ஏன்டா எனக்கு
இவனை கூட்டி சீக்கிரம் போயிடுவான்.
என்னடா பையா சொல்லுடா.
ஆமா ஆமா, அவனுக்கு வாய வரல அவனுக்கு.
டேய் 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 இந்த பையா டேய் ஓடுற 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 ஓடுற
கேள்வியா கேள்வியா
சொல்லுடா.
அந்த கேள்வி ஏற்கனவே அதை சாவ போயிட்டு வந்து கொஞ்சம் ஊற்றி வந்துச்சு. அதுதான் கேள்வியா?
மூஞ்சில ஊத்தா அப்படின்னு பார்த்தா தாலி அரைக்க என்னடா என்னடா
ஏழு வேலையே தடவி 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 கிடக்கான். இது வேற ஒரு என்ன பண்ண போதா? ஒரு பொம்பளை ஒண்ணு வயிறு வீங்கி போய் வந்து கொட்டா எங்க வீட்டுல
டேய் என் வீட்டுல வந்திருக்கிற ஓடுறான் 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 டேய் ஓடுறா டேய் ஓடுறா.
ஜாலியா இருக்க
போயிட்டு ஒரு கவுரு ஒன்று எடுத்துன்னு கவுரு எடுத்துன்னு தூக்கு போட்டு சாவறதுக்கு.
என்னத்துக்கு ஓட்டுறது? எது கவுல
பையா அந்த கவுரு எடுத்துன்னு வந்து தூரத்துல போடுறா தூரத்துல போடுறா
என்ன? அவங்க ஆயில மயக்கிட்டாங்களாப்பா.
தூரத்துல போட்டா அதை புடிச்சுக்கிட்டு முட்டி பெற்றுவாடா பொண்ணு.
யா அந்த கேள்வியில சொல்லி கவுரு எடுத்து வந்து தூள் தலை போடணுமா?
மாட்டி
எல்லாம் ஒன்னா தான். அவன் எங்கன்னா பத்து கண்டான பத்து கண்டிருப்பான். அவன் ஏழு மேல
நீ கேளு.
கேள்வியா அது வச்சுக்கிற மாதிரி கேள்வியா?
டேய் ஓடுற ஓடுற ஓடுற
திரும்ப ஓட செவியா சொல்ல ஓடுவனா ஓட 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 சொல்ல சொல்ல.
ஒரு பழமரம் ஒண்ணு, பழமரம் ஒண்ணு, ஒரு தொடப்பு ஒண்ணு, தொடப்பு கட்டா
ஆ ஆ பேசுறதுக்கே 1.5 மணி நேரம் ஆகுது. அதே தடவை தடவை.
தொடப்பு கட்டை ஒண்ணு, கத்தி ஒண்ணு எடுத்துன்னு வாடா.
ஆ தடுப்பு கட்ட கட்சிலாம் கேக்குது அந்த கேள்வியா?
இந்த காலத்து பிரசவம் பார்த்த கேள்வி இல்லை, அது அந்த காலத்து பிரசவம் பார்த்தது.
அந்த கட்ட கேள்வி சாதம் எதுக்கு வந்து தாலி அடிக்கியா?
போ போ எடுத்துக்க, இருக்குது பாரு கொட்டாயில எடுத்துக்கொடு.
அது எல்லாம் தெரிஞ்சு பாரு.
வச்சுட்டியா பையா?
ஆ ஆ
உள்ளத்துல வந்துட்டு போற இல்லடே, புள்ள பக்கிறடா புள்ள பக்கிறடா.
ஏன் என்ன அது என்ன சொல்லிருப்பாரு அது?
ஏன் குழந்தை பெற்றுக்கிற நேரம் பிரசவம் பார்க்குற நேரம் ஆம்பளைங்க உள்ள போக கூடாது.
அது மட்டும் பார்க்கல, நான் பாக்குறேன்.
இந்த மாதிரி உனக்கு புரியல, நம்மெல்லாம் பார்க்க கூடாதுப்பா.
என்ன அது மட்டும் பார்க்கணுமா என்ன?
பொம்பளை இல்லாத
அப்ப அதுக்கு பார்க்கல நான் பாக்குறேனா?
ஐயோ பாட்டி, ஐயோ பாட்டி, பாடுகள் பாட்டி, பாட்டி மாமுக்கு பாட்டி வலிக்குது பாட்டி.
வருவா.
அந்த கேள்வியா அது கொஞ்சமே குடிச்சிட்டு குடிச்சிட்டு சும்மா அது இன்னும் நாள் வேலைக்கு போய் காசு வந்து என்னதான் சரக்கு வாங்க சொல்ல குடிச்சிட்டு குடிச்சிட்டு வயிற்று பிடிச்சி அமைச்சிருக்குது அது கேள்வியா. சரி என்ன அஞ்சல போய் தரேன்.
போய் பா.
எந்த பக்கம் தான் பொம்பளை தெரியலம்மா.
இன்னுமா உனக்கு புத்தி வரல.
என்ன
எங்கெங்கயோ காலம் மாதிரி எப்படி எப்படியோ திருந்துறாங்க, இன்னும் திருந்த மாட்டேன். குழந்தை பிறந்தது உடம்பு பச்சை உடம்பு கரெக்டாக சரியா?
பச்சை ஒரு மண்டை வைக்கப்பட்டு கொலுசு வேகமா ஏறிட்டான்.
ஏய் உடம்பு அது மாதிரி இருக்குதுடா.
என்ன
ஐயா, சாவிருந்த என்னை காப்பாற்றி நல்ல முறையில் என்னுடைய குழந்தையை பெற்றெடுத்து விட்டது.
ஆமா,
இத பாருங்கய்யா, இது அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம்.
இந்த குழந்தைக்கு நீங்கள் தானே அழகான பேர் வைக்கணும்.
சந்தோஷமா எனக்கு. எங்க குடும்பமே சின்னாபின்னமாயி போச்சு. நானும் என் தம்பி பிள்ளை 2 பேர் தான். பொம்பளை புள்ள வீட்டுல இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடப்பட்டிருந்தேன். நீ கிடைச்ச உன் மூலமா ஒரு குழந்தை பிறந்து, அதனால இந்த குழந்தைய பார்த்து எங்க எல்லாரும்
கருப்பா அந்த குழந்தைக்கு பேர் வைக்க தேவடான்னு வையா.
ஏய்,
என்ன பண்றது, இவனை வச்சுக்கிட்டு இவன் எங்க மாட்டிக்க போறானோ. ஆனா அந்த குழந்தைக்கு நல்ல பேர் வைக்கிறோமா, அழகான பேரு அமுதா.
வாழ்க வாழ்க வாழ்க.
அமுதா அமுதா.
ஐயா, என்னுடைய மகளுக்கு அழகான பெயர் வைத்து விட்டீங்க. என்னுடைய மகளை நல்ல முறையில் வளர்த்தி சீர சிறப்போடு அவளை நல்ல முறையில் படிக்க வைத்து காலகாலத்தில் திருமணம் ஒன்று செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமா, படிக்க வச்சு, ஆமா
அப்படி திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆடவரை பார்க்க வேண்டும்.
ஆமா, ஒரு ஆம்பளை பார்த்தா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
ஆமாங்க. அதனால இத பாருங்க, என்ன ஒரு ஆசையா, என்ன ஆசை தெரியுமா?
என்ன சொல்லுமா?
என்னுடைய மகளை நல்ல முறையில் வளர்த்தி அவளை சீர சிறப்போடு படிக்க வச்சு திருமணம் ஒன்று செய்தால் யாருக்கு திரும்ப கொடுக்க போறேன் பெண்ண?
செஞ்சா யாருக்கு?
இது வரைக்கும் உன்னுடைய தம்பி மகன் போனேன், அவனுக்கு கொடுக்கலான்னு ஆசையா?
மீனா
அவ்வளவுதான்.
மீனா,
பருப்பா
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, உனக்கு கல்யாணம்.
புண்ணு பொண்ணு.
பொண்ணு பொண்ணு. இந்த அக்கா குழந்தை பிறந்தது இல்ல, பேர் வச்சு அமுதா, அமுதாவை தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
அந்த பொம்பளையா?
சந்தோஷப்படுறா.
அந்த பொம்பளைய கல்யாணம் பண்ணி
ஏய் குழந்தை குழந்தை அமுதான்னு பேர் வச்சுக்கிட்டா.
அது அமுத்தம் வாங்கிந்தா
அதே பொம்பளை புள்ள பார்த்தா அப்படி தெரியாது, கிடுகிடுன்னு வளர்ந்த ஆளாயிடா.
ஒரு வாரத்துல வந்துருமா?
தொட்டில் போட்டு யூரியா போடும், வளர்ந்துடும்.
யூரியா போடு வந்துரும்.
வளர்ந்த ஆளா நல்லா படிச்சு நல்லா கொழு கொழுன்னு அழகா இருக்கும். நீ கல்யாணம் பண்ணி நீ அங்கேயும் இங்கேயும் போகணும், நம்ம வீட்டு சைடுல இருக்கிற கீரை வச்சு தான் போகணும்.
சரிதான். அப்ப கல்யாணம் பண்ணி சொல்லுப்பா.
ஏய் இங்க வாங்க.
என்ன உக்கா
எனக்கு ஒரு சந்தேகம். என் மகளை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்கணும்னு வச்சுக்கா, நீ என்ன என்னன்னு கூப்பிடுவ?
என்ன பருப்பா பருப்பா? நான் கல்யாணம் பண்ண என்ன கூப்பிடணும்?
கல்யாணம் பண்ண உடனே அவங்களை நீ அத்தான்னு கூப்பிடணும்.
உக்கவா?
மாமி மாமி.
ஓமி
ஏய் ஏய் மாமி,
ஓமி.
எப்பா நீ எப்படின்னா கூட்டு போ, ஓடி வா.